ஒரு ஒரு ஃப்ரேமையும் அவ்வளோ பிரம்மாண்டமாக காட்டியிருக்காரு. And to mention also the costume department, Uthra Menon ma'am and team, Durga and Meeru, made every character so believable. அவ்வளோ லைவ்லியாக, அவ்வளோ ரியலிஸ்டிக்காக காட்டியிருக்காங்க. ப்ளஸ் அதுக்கு ஒரு எலிமெண்ட் ஆஃப் ஸ்டைலும் கொடுத்துருக்காங்க. So thank you guys so much. And overall I want to thank Silva master. எங்கே இருக்கீங்க மாஸ்டர்? உண்மையாக my entire travel in this movie, more than with my director or with Arya brother, all my co actors, was with Silva master தான். அவர் தான் என் கூடவே ட்ராவல் பண்ணிவிட்டு என்ன ஃபைட் சீக்வன்ஸ், என்ன ஸ்டண்ட் சீக்வன்ஸ், என்ன ப்ராக்டிஸ் பண்ணணும், என்ன ரிஹர்ஸ் பண்ணணும், என்ன சேஃப்டி பார்க்கணும், அதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டே இருந்தார். And that was the biggest blessing for me. எனக்கா ஸ்டண்ட் எப்படி வேணாலும் இமேஜின் பண்ணலாம், பட் அந்த ஸ்டண்ட்டை வந்து ஒரு சேஃப்டி மெஷரும் அதை யோசிச்சுட்டு பண்ணுறது தான் ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு சேஃப்டி தான் முக்கியம். அண்ட் சில்வா மாஸ்டர் வந்து.